வணக்கம், அஞ்சனி சரவணன். குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு அப்படின்னா, உங்கள் வீட்டில் எந்த இடத்துல சூரியன் ஒளிப்படுதோ, உங்கள் வாசல்லையோ இல்லை பால்கனிலையோ இல்லை ஜன்னல் வழியாவோ, எந்த இடத்துல சூரிய ஒளி எல்லாம் சூரிய ஒளி காலையில் வரக்கூடிய எல்லாம் சூரிய ஒளி எங்கே படுதோ அந்த இடத்துல ஒரு பாயை போட்டு உங்களுடைய பிறந்த குழந்தைய அதில் படுக்க வைங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. சன்லைட்லேருந்தே கிடைக்கக்கூடிய விட்டமின் டி வந்து குழந்தைக்கு கிடைக்கும். இந்த விட்டமின் டி நல்லா கிடைச்சிச்சு அப்படின்னா குழந்தையோடைய எலும்பு வளர்ச்சி நல்லாயிருக்கும். குழந்தை பிறந்து ஒரு சில நாட்களில் மஞ்சக்காமாலை வரக்கூடும். இந்த மாதிரி மஞ்சக்காமாலை வரக்கூடாது அப்படின்னாலோ, இல்லை வந்த மஞ்சக்காமாலை சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னாலோ கூட நம்ம சூரிய ஒளியில் குழந்தைய காட்டணும். காலையில் வரக்கூடிய இளம் வெயில் வந்து குழந்தைக்கு சேஃப் தான். டைரக்ட் சன்லைட்டில் குழந்தைய எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வரக்கூடிய அந்த இதமான ஒரு சூரிய ஒளியில் வந்து குழந்தைய படுக்க வைக்கலாம். அந்த மாதிரி குழந்தைய படுக்க வைக்கும்போது குழந்தைக்கு லைட்டான ஒரு காட்டன் கிளாத் போட்டு நம்ம ஒரு பாயில் படுக்க வைக்கலாம். இந்த மாதிரி சூரிய ஒளியில் குழந்தைய படுக்க வைக்கும்போது குழந்தைங்க வெளிச்சத்தை பார்த்து கண்களை நல்லா விரித்து பார்க்க ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம அட்லீஸ்ட் ஒரு வாரம் ரெண்டு வாரமாச்சும் குழந்தைங்கள வந்து காலையில் வரக்கூடிய இதமான சூரிய ஒளியில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி பேரண்டிங் பற்றின வீடியோஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.